ஓம் சிவபெருமானே போற்றி போற்றி. ஓம் ஈச பெருமானே போற்றி போற்றி. ஓம் நந்தி வாகனா போற்றி போற்றி. ஓம் நமச்சிவாயா சிவ ஓம் நமக. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை எல்லாம் போக்கி நீ கேட்ட வரங்களை எல்லாம் உனக்கு அள்ளி கொடுக்க வேண்டும் என்ற எண்ணத்திலேயே உன் அப்பன் சிவபெருமான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் தங்கமே, இந்த பதிவை எனக்காக முழுமையாக கேட்டுவிட்டு செல். என் மனம் நிறையும் என் குழந்தையே. என் அன்பு குழந்தையே, உன்னை சேர்ந்த காலத்திலிருந்து இப்பொழுதுதான் ஒரு நல்ல காரியம் செய்து இருக்கின்றாய் பிள்ளையே. உன் துணை ஒருவரை செருப்பால் அடித்தது போல் கேள்வி கேட்டுக்கொண்டிருக்கின்றார் என் பிள்ளையே. யாரை, எதற்காக, எப்படி என்று அனைத்தையுமே நானே கூறுகின்றேன் பிள்ளையே. இதை முழுமையாக கேள். உனக்கே பிறகு இது எதற்கு என்பது எல்லாம் தெளிவாக புரியும் பிள்ளையே. என் அன்பு குழந்தையே, இப்பொழுது உன் துணையை பிரிந்து தவித்து கொண்டிருக்கின்றாய் என்பது இந்த அப்பன் உணர்ந்து இருக்கின்றேன் பிள்ளையே. உன்னுடைய துணை உன்னை விட வேண்டும் என்று எண்ணத்தில் இல்லை பிள்ளையே. உன்னை விடவும் மாட்டார் பிள்ளையே. என் குழந்தையே, உன் மீது அளவு கடந்த அன்பு வைத்திருக்கின்றார். அவர் உன்னை அவ்வளவு நேசித்து கொண்டிருக்கின்றார் என் குழந்தையே. எப்பொழுதும் நீ மட்டும்தான் இருக்கிறாய் என்பதை உன்னிடம் பல முறை பல வடிவங்களில் உன்னிடம் நான் பல வழிகளில் உனக்கு உணர்த்தி வைத்து கொண்டுதான் இருக்கின்றேன். நானே கூட உன்னிடத்தில் பல முறை கூறியும் இருக்கின்றேன் பிள்ளையே. உன் துணை உன்னை மிகவும் நேசிக்கின்றார். உன்னை தவிர யாரும் தேவையில்லை என்ற அளவிற்கு உன்னை மிகவும் நேசிக்கிறார் என்று பல முறை கூறியிருக்கின்றேன். பல விதங்களில் உனக்கு தெரியப்படுத்தி இருக்கின்றேன். இருந்தாலும் யாராவது உன்னை பற்றி கூறினால் கூட, உன்னை பற்றி பேசினால் அவர்களுக்கு எரிச்சல் வந்து விடுகின்றது பிள்ளையே. உன்னை பற்றி யார் பேசினாலும் சரி, அவர்களுக்கு இவர் பதில் கொடுப்பதும் இல்லை என் குழந்தையே, பேசுவதும் இல்லை என் பிள்ளையே. அவர்கள் எது சொன்னாலும் அவர்களை கடத்தி வைத்து, அவர்கள் எது சொன்னாலும் சரி, அவர்களுக்கு அடி வைப்பது போல கேள்வி கேட்டுக்கொண்டிருக்கின்றார் என் பிள்ளையே. அப்படித்தான் இப்பொழுது ஒருவர், அவருடைய நெருங்கிய நண்பர் ஒருவர் உன் துணையை பற்றி பேசினார். அப்பொழுது உன் துணை கோபத்தில் அவரை அடிக்கவும் சென்று விட்டார் என் பிள்ளையே. உன்மேல் இவ்வளவு அன்பை வைத்திருக்கின்றார். அவரை நீ அக்கறை இல்லை என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றாயா என் தங்கமே? அவர் உன் மீது அக்கறை, மிகுந்த அக்கறையாகவும் அன்பாகவும் மிகுந்த காதலுடன் இருக்கின்றார் என் பிள்ளையே. உன் வாழ்க்கை துணை நடந்ததையெல்லாம் நினைத்து உன் மனதை காயப்படுத்தி விட்டோமோ என்று அவர் மிகவும் வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றார் பிள்ளையே. மேலும் மேலும் உன் மனதிற்கு வேதனை அதிகம், வருத்தப்பட்டு கொண்டே இருக்கின்றார். அவர் கவலையில் உன் வாழ்க்கையை கேள்விக்குறி ஆக்கிவிட்டோமோ என்று அவர் மனம் எப்பொழுதுமே துக்கத்தில் வைத்து கொண்டிருக்கின்றார் என் பிள்ளையே. இப்பொழுது உன் துணை நீ மறந்து அவரை மன்னித்து ஏற்றுக்கொள் என் குழந்தையே. அவரை மறக்க முடியாத நிலையே நீ இருக்கின்றாய். உன்னை சேர்ந்த காலத்திலிருந்து இப்பொழுதுதான் ஒரு நல்ல காரியத்தை அவர் செய்து இருக்கின்றார் என் பிள்ளையே. உனக்காக அவர் இப்பொழுது பேச ஆரம்பித்திருக்கிறார் என் தங்கமே. உனக்கென்று உன் துணை நிற்க ஆரம்பித்திருக்கிறார் உன் துணை என் தங்கமே. இவ்வளவு கஷ்டத்தில் உனக்கொரு இனிமையான செய்தியாக இது இருந்திருக்கும். என்னவாக இருந்தாலும் அதை சுலபமாக கையாள பழகிக்கொள் என் தங்கமே. அப்பொழுதே அது உனக்கு சுலபமான இயல்பான விஷயமாக மாறும் என் பிள்ளையே. அவர்கள் பக்கத்தில் இருந்தால் மட்டுமே உன் வாழ்க்கை முன்னேற்றி வரும் என் தங்கமே. உன்னுடைய தோல்விகள் முன்னேற்றங்கள் எல்லாம் விரைவில் ஆகும் என் தங்கமே. உனது தோல்விகள் எல்லாம் முன்னேற உன் அப்பன் நான் இருக்கின்றேன் என் தங்கமே. தடைகள் வந்து கொண்டேதான் இருக்கும். கொஞ்சம் கூட முன்னேற்றம் இல்லாமல் உனக்கு என் எந்த நிலை என்று வேதனைப்படுகின்றாயா? ஏன் இந்த நிலை என்று கவலைப்படுவதெல்லாம் போதும் என் தங்கமே. உன் தொழிலில் கவனத்தை செலுத்தி கொண்டு உன் வியாபாரங்கள் மற்றும் செலவுகளை குறைத்து கொள்ள வேண்டும் என் தங்கமே. பணம் வருவதும் தெரியவில்லை, போவதும் தெரியவில்லை. ஆனால் இப்பொழுதுதான் மேலும் மேலும் கடனாக உன் வாழ்க்கைக்கு ஓடி வந்து கொண்டே இருக்கின்றது என்று கவலைப்பட்டதெல்லாம் போதும் என் தங்கமே. பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, வேதனைகள் இருந்தாலும் சரி, உனது வேலைகளை சரிவர செய் என் தங்கமே. உனக்காக உன் துணை உன்னை தேடி சீக்கிரம் வந்து விடுவார் என் தங்கமே. அவரதெல்லாம் இப்பொழுதெல்லாம் சிறு சிறு மாற்றங்கள் தெரிகின்றது என் தங்கமே. அவரை நிச்சயம் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்த்து விடுவேன் சீக்கிரமாக. முயற்சியாக செய்து உன் தொழிலில் வெற்றி காண் என் தங்கமே. இழப்புகளை எல்லாம் ஈடுகட்ட உன் முயற்சிகளை செய் என் குழந்தையே. உன் அப்பன் உனக்கு துணையாக நின்று உன்னுடன் இருப்பேன் என்று கூறுகின்றேன். நீ தைரியத்துடன் அனைத்தையும் செய் என் குழந்தையே. உன் துணை மிகவும் மன வருத்தப்படுகிறார். மிக விரைவில் உன்னை தேடி வருவார் என் தங்கமே. நீ அதையும் இதையும் யோசித்து குழம்பிக் கொண்டு உன் வாழ்க்கையை கோட்டை விட்டு விடாதே என்று கூறுகின்றேன். அவர் உன்னை மிகவும் நேசிக்கின்றார். உன்னை தேடி விரைவில் வருவார் என் தங்கமே. நீ கவலைப்படாமல் சந்தோஷமாக உன் தொழிலை செய், முயற்சியை செய். அதில் வெற்றியும் நிச்சயம் உனக்கு கிடைக்கும் என் தங்கமே. உழைப்பு இருந்தால் போதும், நிச்சயம் ஒரு நாள் எல்லாவற்றையும் வென்று வெற்றி அடையுவாய் என் தங்கமே. நீ எண்ணிய ஆசைப்படும் உன் துணையுடன் கூட எண்ணற்ற வாழ்க்கை வாழப்போகின்றாய் என் குழந்தையே. உனக்கு சந்தோஷம் தரப்போகின்றது. நீ சந்தோஷமாக நிம்மதியாக வாழப்போகின்றாய். உன் அப்பன் உனக்கும் உன் துணையும் ஆசிர்வதிப்பேன் என் தங்கமே. நீ நல்லதையே செய், நல்லதையே நினை. உன்னுடன் நான் இருக்கின்றேன். தைரியமாக இரு என் தங்கமே. ஓம் நமச்சிவாயனே போற்றி போற்றி. ஓம் சிவபெருமானே போற்றி போற்றி. ஓம் நந்திவாகனா போற்றி போற்றி. ஓம் நமச்சிவாய. வாழ்க வளமுடன்.